Welcome viewers, நம்ம பார்த்துக்க அருமையான இரண்டு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு ஈரோட்டில் சோலார் கிட்ட அமைஞ்சிருக்குங்க. சோலார் ஜங்ஷன் நியர்பையாகவே இந்த வீடு அமைச்சிருக்கு. சோலார் கிட்ட இப்போ புதுசாக பஸ் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பாசையில் கிழக்கு பார்த்த வீடு இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல தெற்கு பாசையில் கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. ரெடி டு ஆக்குபை ரெடியாக இருக்குங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம். இப்போ ஃப்ரண்ட் கிரில் கேட் பார்க்குறோம். சூப்பராக டிசைன் பண்ண கிரில் கேட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது போர்ட்டிக்கோ. போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா எட்டுக்கு முப்பத்தி நாலுங்களில் நல்லா பெருசாக போர்ட்டிக்கோ அமைச்சிருக்காங்க. போர்ட்டிக்கோ வால் டைல்ஸு ஃப்ளோர் டைல்ஸு சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. போர்ட்டிக்கோவில் ஃபேன் லைட்டு ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுக்கும் ஃபேனு லைட்டிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் முடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டெப்ஸு பார்க்குறோம். ஸ்டெப்ஸுக்கு வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி காலி இடம் விட்டுருக்காங்க. இந்த வீடு ரெடி டு ஆக்குபைங்கில் ரெடியாக இருக்குங்க. மெயின் டோர் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக டிசைன் பண்ண மெயின் டோர் பார்த்துட்ருக்கோம். டோர் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ ஹால் பார்க்கலாம். ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறில் ஒரு ஹால் அமைச்சிருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா விண்டோஸ் பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லா ரூமுக்கும் ஒரே மாதிரி சூப்பரான ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே ஷோகேஸ் அமைச்சிருக்காங்க. டிவி டிவி கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ரெண்டு ஃபோனும் ஃபேனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லைட்ஸும் போட்டிருக்காங்க. எல்லா ரூமும் ஃபிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ விண்டோ பார்க்குறோம். ஹாலில் பெரிய விண்டோவை கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது கிச்சன் கம் டைனிங் பத்துக்கு பதினாறில் மாடல் கிச்சனாக அமைச்சிருக்காங்க. லாஃப்ட் இதில் வந்து செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்பேஸை வச்சு திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. அது யூபிவிசி மெட்டீரியல் யூஸ் பண்ணி பி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஈரோட்டில் சோலார் கிட்ட அமைஞ்சிருக்குங்க. நம்ம ரேக் பார்த்துட்ருக்கோம். இந்த ஒர்க் ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெடி டு மூவில் ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம் பார்க்குறோம். பெட்ரூம் டோர் வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பதினொன்றுக்கு பதினாலு ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இது வார்ட்ரோப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. எல்லா ரூமுக்கும் ஒரே மாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு பக்கம் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட செல்ஃப் தான் பார்த்துட்ருக்கோம். வுட் ஒர்க் அதை பிவிசியில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பின்னாலே சுற்றி காலி இடம் விட்டு நல்லா கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. நாலரைக்கு ஒம்போதில் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசினும் உள்ளே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த வீடு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைச்சிருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மூன்றரை கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு. மொத்தம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம் இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். பத்துக்கு பதினொன்றில் ஒரு பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு வாட்டர் ஃப்ளோக்கில் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடு நியர்பை நிறைய வீடுகள் குடியிருப்பு பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. செல்ஃபு பார்க்குறோம். இந்த வீட்டுக்கு வெளியில் அவுட்டரில் ஒரு டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். நல்ல இயற்கையான சூழல் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேர்கேஸ் வந்து அவுட்டரில் ஒரு ஸ்டேர்கேஸ் கூட, ஸ்டேர்கேஸுக்கு கீழே வந்து இந்தியன் டைப் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் தான் பார்க்குறோம். இப்போது வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்லா அருமையான இரண்டு பெட்ரூம் வாங்க விருப்பப்படுறவங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு வீடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகும். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு மூலையில் காலி இடம் விட்டுருக்காங்க. உங்களுக்கு கார்டன் பண்ணுறதுக்குன்னே ஸ்பேசிஸாக இடம் இருக்குங்க. இந்த ஓப்பன் ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. இந்த வீட்டோட வந்து விலை வந்து நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட விலை ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வீடு ஈரோட்டில் சோலார் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெடி டு ஆக்குபைன்லாம் ரெடியாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ் பட்ட மனையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஈரோடு கார்பரேஷனுக்குள்ளேயே வந்துடுதுங்க. இந்த வீட்டோட விலை ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. மறக்காமல் முத முதல் சேனல் பார்க்குறவங்க நம்ம மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்று மேலும் தகவலை பெற. இப்போ இந்த வீட்டோட விலை வந்து ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வீடு ரெடி டு ஆக்குபைன் ரெடியாக இருக்குது. ஈரோட்டில் சோலார் கிட்ட அமைஞ்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.